ராகவுக்கு கூடிய சீக்கிரத்தில் உண்மை தெரியணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க.
ங்க.
Nee Nan kadhal நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. முரளி வந்துட்டு இந்த அபியும் ராகவும் இப்படியே விட்டோம்னா ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, இவங்களை எப்படியாவது வந்து பிரிக்கணும், அதுக்கு வந்து ஏதாவது ஒரு பிளான் போடணும், என்ன பண்ணால் ராகவுக்கு வந்து கோவம் அதிகமாக வருமோ நம்ம அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வரும்போது முரளி அதை பார்த்துட்டு ஒரு கார்டை எடுத்துட்டு I love you lot, இதெல்லாம் நம்மளுக்கு யார் கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு ஒன்றுமே ஞாபகமே வரமாட்டேங்குதே, நமக்கு தான் இந்த தலையில அடிபட்டதுலேருந்து ஒன்றுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிட்டு இந்த கார்டு வந்து நம்மளுக்கு யாராவது கொடுத்தாங்களா இல்லை நம்ம யாருக்காவது கொடுக்கறதுக்காக வந்து எழுதி வச்சிருக்கோமா, என்னது இது, இந்த கார்டு கூட ஒரு ரிங்கும் இருக்கே, இந்த ரிங்கு வந்து ஒரு கேர்ளோட இது யாரு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பாங்க.
அது நம் இன்
இதையெல்லாம் ராகவ் வெளியில நின்று கேட்டுட்டு இருக்காங்க.
ராக
ராகவ் வந்து மனசுக்குள்ளேயே அந்த பொண்ணு யாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் வந்து தூங்க போகட்டும், அதுக்கப்புறம் அந்த கார்டை எடுத்து பார்ப்போம் என்னதான் எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ரூம்க்கு போயிடுறாங்க.
அவன்
முரளி போனதுக்கு அப்புறம் அந்த கார்டை போய் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அந்த ரிங்கை பார்ப்பாங்க.
காட்
கார்டில் இருக்கிறத எல்லாத்தையுமே படிச்சுட்டு அந்த கார்டை எடுத்துட்டு போயிட்டு அபிட்ட கொடுத்து இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அபி
அபி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இந்த மோதிரம் வந்து நான் அடகு வைக்கணும்னு சொல்றதுக்காக முரளி கிட்ட கொடுத்தேன் அப்படின்றாங்க.
ராக
ராகவ் வந்து அந்த துரோகம் வந்து அவன் பண்ணல, நீ தான் பண்ணிருக்க அப்படின்னு சொன்னோடனே அபி ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அந்த லெட்டரை தேடி கண்டுபிடிச்சோம்னா உண்மை என்னங்கிறத நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அந்த லெட்டர் வந்து கிடைக்கவே கிடைக்காது.
நம்ம
நம்ம போயிட்டு அந்த கூட்டு களவாணி சங்கரை வந்து தேடி கண்டுபிடிச்சோம்னா உண்மை என்னங்கிறது எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரை கரெக்டாக பார்க்குறாங்க.
அபி.
போயிட்டு சங்கர் கிட்ட பேசினதுனால உண்மை என்னங்கிறத ராகவுக்கு தெரிய வருமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.